வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். எம்ஜிஆர் நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை கொக்கிரகுளத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதில் அமமுகவினர் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து அறிவுறுத்தலின் பேரில் புறநகர் மாவட்ட செயலாளர் ஆசிரியர் தலைமையில் மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஆவின் அன்னசாமி, ஜே பேரவை மாவட்ட செயலாளர் துவரை பேச்சுமுத்து, வட்ட செயலாளர்கள் பிச்சுமணி, ஜெயபிரகாஷ், எம்ஜிஆர் மன்ற தலைவர் நாராயணன், பொதுக்குழு உறுப்பினர் மணிமூர்த்தீஸ்வரம் ஆறுமுகம், பாளை தெற்கு ஒன்றிய செயலாளர் வைகுண்டராஜா, வக்கீல் கட்டளை உச்சிமாக்காளி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர்.
எம்ஜிஆர் புகழ், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புகழ், ஏழைகளை ஏந்தும் எம்ஜிஆர் புகழ், ஏழைகளை ஏந்தும் எம்ஜிஆர் புகழ், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புகழ், மக்கள் செல்வர் டிடிவி, மக்கள் செல்வர் டிடிவி, நாளை முதல்வர் டிடிவி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.